நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி குருநாதர் மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருச்சிற்றம்பல கோவை எனும் நூலில் அடங்கியுள்ள தலைப்புகளில் முதலாவதாக இயற்கை புணர்ச்சி. இயற்கை புணர்ச்சி என்பதின் பொருள் தமிழ் இலக்கியங்களில் வெளிப்படுத்தும் அக இலக்கிய செய்தியாகும். இது களவு, கற்பு என இரு வகைப்படும். களவு என்பது ஊழின் முறைமையால் ஆடவனும் பெண்ணும் ஓரிடத்தில் எதிர்பட்டு கண்டு காதலித்து வாழ்வதாகும். இக்காமம் பிறர் அறியாதவாறு நிகழ்வதால் களவு என பெயர் பெற்றது. கற்பு என்பது காதலித்த இருவரும் பின்னர் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்வில் ஈடுபட தலைப்படுவதாகும். புணர்ச்சி என்ற சொல் இருவருக்கும் மனத்தால் உண்டாவதை குறிப்பதாகும். இது 18 துறைகளை உடையது. பாடல் எண் 1. தலைவியை தலைவன் காணுதல்.
திருவளர் தாமரை சீர்வளர் காவி களி சர்த்தில்லை குருவளர் பூங்குமிழ் கோங்கு பைங்காந்தள் கொண்டோங்கு தெய்வ மறுவளர் மாலையோர் வல்லியினொல்கியன நடைவாய்ந்து உருவளர் காமன்றன் வென்றிக் கொடி போன்று ஒளிர்கின்றதே. அழகிய தாமரை முகமாகவும் நீல மலரை கண்களாகவும் கொண்ட சிவபெருமான் இருக்கும் தில்லையில் குமிழ மலர் போன்ற மூக்கையும் கோங்கு மலர் போன்ற மார்பும் காந்தள் மலர் போன்ற கைகளால் கட்டிய மாலை ஒன்று மின்னல் போல் அசைந்து அன்னம் போல் நடந்து மன்மதனை வெல்லும் கொடி போல ஒளி வீசுகின்றதே.
பாடல் எண் 2. பெண்ணோ தெய்வமோ என்று தலைவியை பார்த்து தலைவன் சந்தேகித்து பார்க்கின்றான்.
போதோ விசும்போ புனலோ பணிகளதுபதியோ யாதோ வருகுவதேது மரிதி யமன் விடுத்த தூதோ அனங்கன் துணையோ வினையிலி தொல்லைத்தில்லை மாதோ மடமயிலோ வென நின்றவர் வாழ்பதியே.
யமனின் தூதோ, காமன் விட்ட கணையோ, தில்லையில் வாழ்கின்ற பொண்ணோ, மயிலோ என்று சொல்லும்படியான இப்பெண் வாழுமிடம் தாமரைப்பூவோ, ஆகாயமோ, நீரோ, நாகர் உலகமோ எதுவென்று சொல்ல இயலவில்லை.
பாடல் எண் 3. தலைவி மானுடப் பெண்ணே என தலைவன் தெளிவடைகிறான்.
பாயும் விடையரன்றி அல்ல என்னாள் படை கண்ணிமைக்கும் தோயும் நிலத்தடி தூமலர் வாடும் துயரமெய்தி ஆயும் மனநே அனங்கள்ளல் அம்மா முலை சுமந்து தேயும் மருங்குற் பெரும்படைத் தோடிச் சிறுநுதலே. காளை வாகனம் உடைய சிவபெருமானின் தில்லையைப் போன்ற தலைவியின் வேல் போன்ற கண்கள் நினைக்கின்றன. பாதங்கள் பூமியை தொடுகின்றன. அவள் சூடிய பூக்களும் வாடுகின்றன. மனமே, அவள் தெய்வம் அல்ல. அழகிய முலைகளை சுமந்து வரும் இடையையும் தோள்களையும் சிறு நெற்றியையும் உடைய இவள் தெய்வமும் அல்ல.
பாடல் எண் 4. தலைவன் தலைவியின் உறுப்புகளைக் கண்டு தெளிவடைகிறான்.
அகல்கின்ற அல் குற்றடமது கொங்கையவையவீனி புகழ்கின்ற தென்னை நெஞ்சுண்டே இடையடையார் புறங்கள் இகல் குன்ற வில்லிற் செற்றோன்றில்லை ஈசனெம்மானெதிர்ந்த பகல்குன்ற பல்லுகுத்தோன் பழனம் மன்ன பல் வளைக்கே. பிறப்புறுப்பு உள்ள தடமது. முலைகளும் இருக்கின்றன. இடையை மட்டும் இல்லை என்று சொல்வது ஏன்? முப்புறக் கோட்டையை வில்லால் வென்றவன் தில்லை சிதம்பரத்தில் உள்ளவன். சூரியனின் பல்லை உடைத்தவனாகிய சிவபெருமானுடைய திருப்பழனம் என்ற வீட்டை போன்றவளுமாகிய தலைவிக்கு இடை உண்டு.
பாடல் எண் 5. தலைவன் தலைவியின் கண்களை பார்த்து வியக்கின்றான்.
அணியும் அமிழ்தும் என் நாவியும் மாயவன்றில்லை சிந்தா மணியும் பராரியாமரையோ நடி வாழ்த்தலரின் பிணியும் அதற்கு மருந்தும் பிறழப் பிறழமின்னும் பணியும் புரை மருங்குற் பெருந்தோழி படைக்கண்களே.
ஆபரணமாகவும் உயிராகவும் இறைவன் தில்லையில் அன்பர்களுக்கு நினைத்ததையெல்லாம் வழங்கும் சிந்தாமணி போன்றவன். தேவர்களும் அறியவிலா அந்தணன். அவனை வணங்காதவர்கள் அடைகின்ற நோயைப் போல மின்னலையும் பாம்பையும் போன்ற இடையை உடைய தலைவியிடம் கண்கள் அசையும் போது நோயை தரும். அவளின் உள்ளத்தின் கருத்தை வெளிப்படுத்தும் பார்வையால் அதுவே மருந்துமாகி நிற்கும்.
பாடல் எண் 6. தலைவன் தலைவியை கூட்டி வைத்த தெய்வத்தை பாராட்டுகின்றான்.
வளைப்பயில் கீழ் கடனின்றிட மேல் கடல் வான் நுகத்தின் துளை வழி நேர்கழி கோத்தெனத் தில்லை தொல்லோன் கயிலை கிளைவயின் நீக்கிய கெண்டயங்கண்ணியை கொண்டு தந்த விளைவை எல்லார் வியவேன் நயவேன் தெய்வமிக்கனவே. சங்குகள் விளையும் கடலிலிருந்து கம்பை விட அது மேற்கு கடலில் போடப்பெற்ற நுகத்தடியில் உலையில் சேர்ந்தது போல சிவனின் திருக்கயிலை மலையில் உள்ள தோள்களில் கூட்டத்தில் இருந்து பிரிந்து கெண்டை மீன் போன்ற தலையை உடைய தலைவியை நான் கண்டு கூடுவதற்கு அருள் செய்த தெய்வத்தைத் தவிர வேறு தெய்வத்தை விரும்ப மாட்டேன்.
பாடல் எண் 7. தலைவன் தலைவியை மணமுடிக்க துணிகிறான்.
ஏழுடையான் பொழில் எட்டுடையான் புயம் என்னை முன்னாள் ஊடுடையான் புலியூரென்ன பொன்னி உயிர் பொழில்வாய் சூடுடையாயத்தை நீக்கும் விதித்துணை யாமனே யாழுடையார் மணங்காணங்காய் வந்து அகப்பட்டதே. ஏழு உலகத்தைக் கொண்டவன், எட்டு திசையும் கையில் ஏந்தியவன், என்னை அடிமையாக்கியவன், தலமாகிய தில்லையைப் போல தலைவியை நான் கூடும் வண்ணம் தோழிகளை விட்டு நீக்குவதற்கு காரணமாக அமைந்த விதியினை உதவியாக கொண்டு கந்தர்வ மனம் புரியும் முன்னே துன்பத்தை தந்த இவள் இப்போது அகப்பட்டு கொண்டாள்.
பாடல் எண் 8. தலைவன் தலைவியிடம் பெற்ற இன்பத்தை வெளிப்படுத்துகின்றான்.
சொற்பாலமுதிவள் யான் சுவை என்ன துணிந்திங்கனே நற்பால் வினை தெய்வன் தந்தின்று நான் இவளாம் பகுதி பொற்பாரறிவார் புலியூர் புனிதன் பொதுயில் வெற்பிர் கற்பாவியரை வாய்க்கடி தொட்டக்களை வகத்தே.
தில்லையில் உள்ள தூயவனாகவும் மலையில் கற்கள் பறந்து கிடக்கும் மலைச்சாரலில் காவல் இல்லாத கலவி புணர்ச்சி நடக்கும்போது அமுதம் போன்ற இவள் அமுதத்தின் சுவைநான் என்று சொல்லும்படி அனுபவிக்கும் அனுபவத்தை விதியே தெய்வமாக தந்தது. இன்பம் அனுபவிப்பதன் பொருட்டு இன்று நான் என்றும் இவள் என்றும் எவ்வாறு பிரித்து அறிய முடியும்?
பாடல் எண் 9. தலைவியின் பேரழகை விரும்பி செல்கின்றான்.
உணர்ந்தார்க்கு உணர்வறியோன் தில்லை சிற்றம்பலத்தொருத்தன் குணந்தான் வெளிப்பட்ட கொவ்வை செவ்வாயிக் கொடியிடை தோள் புணர்ந்தார் புணருந்தொறும் பெரும் போகம் பின்னும் புதிதாய் மணந்தாள் புரிகுடலாள் அல்குல் போல வளர்கின்றதே. உயர்வானவன், உணராதவர்களுக்கு அரியவன், சிற்றம்பலவாணன், தில்லையில் உள்ளவன், சிவானந்தத்தை வெளிப்படுத்த தோன்றியுள்ள கொவ்வை கனி போன்ற வாயையும் வஞ்சிக்கொடி போன்ற இடையையும் கொண்ட இவளை கூடும்போது இன்பம் ஒரு நாளைக்கு ஒரு நாள் புதிது புதிதாகவே தோன்றும். தலைவியின் பிறப்புறுப்பு உவமை இல்லாத பெருமை மிக்கது.
பாடல் எண் 10. தலைவியின் சொல்லை கேட்க தலைவன் விரும்புகின்றான்.
அளவியை யார்க்கும் அறிவறியோன்றில்லை அம்பலம்போல் வளவிய வான் கொங்கை வாட்டடங்கண்ணுதல் மாமதியின் பிளவியல் மின்னிடை பேரமை தோடிது பெற்றி என்றார் கிளவியை என்னோ இனி கிள்ளையார் வாயிற்கேட்கின்றதே. அறிவதற்கு அரியவனாகிய இறைவன் தில்லையில் உள்ள சிற்றம்பலம் போல தலைவியின் முலைகள் வனத்தை உடையன. அவள் கண்கள் வால் போன்றது, நெற்றிப்பிறை சந்திரன் போன்றது, இடை மின்னல் போன்றது, தோள்கள் மூங்கில் போன்றது. இத்தனை சிறப்புகள் உடைய இவளின் கிளி போன்ற சொல்லை கேட்க என் மனம் விரும்புகிறதே.
பாடல் எண் 11. தலைவன் தலைவியின் அழகை வியந்து உரைக்கின்றான்.
கூம்பலங்கை தரத்தன் பரன் பூடுருகு கக்குணிக்கும் பாம்பலங்காரப் பரன்றில்லை அம்பலம் பாடலரின் தேம்பலஞ்சிற்றிடை ஈங்கிவள் தீங்கணி வாய்க்கமழும் ஆம்பலம் போதுளவோ அழிகாணும் மகன் பணையே.
வண்டுகளே வணங்கும் அன்பர்களின் எறும்பு உருகும்படி நடனம் புரியும் பாம்பை அணிந்த சிவபெருமானின் தில்லையம்பலத்தில் பாடாதவர்களைப் போல இழைத்த இடையை உடைய தலைவியின் வாய் போல மணம் வீசும் ஆம்பல் பூக்கள் நீங்கள் வாழ்ந்து வரும் மருத நிலத்திலும் இல்லையே.
பாடல் எண் 12. தலைவியை பிரியும் நிலை உணர்ந்து தலைவன் வருத்தமடைகிறான்.
சிந்தாமணி தென் கடலமிர்தன் தில்லையான் அருளால் வந்தால் இகழப்படுமே மடமான் விழிமயிலே. அந்தாமரையன்னமே நின்னையான் அகன்று ஆற்றுவனோ சிந்தா குலமெற்றென்னோ வெண்ணை வாட்டந் திருத்துவதே. சிந்தாமணியும் தென்கடல் அமுதமும் அம்பலக்கூத்தனின் முயற்சி அன்றி இயற்கையாக கிடைத்தால் அது இகழப்படுமா? மான்விழி கொண்டவளே, மான் போல் சாயல் உடையவளே, அன்னம் போன்றவளே, உன்னை பிரிந்து நான் வாழ்வேனா? என் சிந்தையை மயக்கி ஏன் வாட்டுகிறாய்?
பாடல் எண் 13. தலைவனை பிரிந்தால் பின் கூடுவது சிரமம் என தலைவி வருந்துகிறாள்.
கோங்கிற் பொலியரும் பேய் கொங்கை பங்கன் குருகலரூர் தீங்கிற் புகச்சற்ற கொற்றவன் சிற்றம்பலமணையாள் நீங்கிற் புணர்வரிதென்றோ நெடிந்திங்கே இருந்தாள் ஆங்கிற் பழியாமெனவோ அறியேன் அயர்கின்றதே. கோங்கின் அரும்பு போல மார்பகங்களைக் கொண்ட உமையின் ஒரு பாகம் கொண்டவனும் முப்புறம் அழித்தவனுமான சிவபெருமானின் தில்லை சிற்றம்பலத்தை போன்ற தலைவி வருத்துவது தலைவன் பிரிந்தால் கூடுவது சிரமம் என்று நினைத்தா? அல்லது நீண்ட நேரம் கூடியிருந்தால் பிறந்த கொடிக்கு இழிவு என்றா? நான் அறியவில்லை.
பாடல் எண் 14. தலைவியே, நீ வாடி புலம்புவது ஏன் என தலைவன் கூறுகிறான்.
தேவரிற் பெற்ற நம் செல்வக் கடிவடிதார் திருவே யாவரிற் பெற்று இனி யார் சிதைப்பார் இமையாத முக்கண் மூவரிற் பெற்றவர் சிற்றம்பலமணிமொய்ப்பொழில்வாய் பூவரிற் பெற்ற குழலியன் வாடிப் புலம்புவதே. தலைவியே, இறைவனால் தரப்பட்ட இந்த திருமணத்தை பிரிக்கக்கூடிய வல்லமையை யாரிடம் இருந்து யார் பெற்று பிரிப்பார்கள்? மூன்று சுடரையும் இமைக்காத கண்களையும் பெற்ற இறைவன் தில்லை சிற்றம்பலத்தில் சோலையில் பூத்த பூக்களைக் கொண்டு கட்டிய மாலையை பெற்ற கூந்தலை உடையவளே, நீ வாடி புலம்புவது ஏன்?
பாடல் எண் 15. தலைவி வாழும் ஊரின் அருகில்தான் நான் இருக்கின்றேன் என்று தலைவன் கூறுகிறான்.
வருங்குன்றம் ஒன்றுரித்தோன் தில்லையம்பலவன் மலையத்து இருங்குன்றவாணர் இளங்கொடியே இடரெய்தல் எம்மூர் பருங்குன்ற மாளிகை நுண்கள பத்தொளி பாயனும்மூர் கருங்குன்றம் வெண்ணிறக்க அஞ்சுகமேய்க்கும் கணங்குடையே. யானையின் தோலை அணிந்தவன் சிற்றம்பலத்தான். அவன் மலையில் வாழும் மகளே, வருத்தத்தை விடு. கருத்த காதணியை அணிந்தவளே, ஊரில் உள்ள பெரிய மலை போன்ற மாளிகையில் பூசப்பட்ட வெண்சாந்தின் ஒளி உள்ளூர் குன்றத்தில் படியும். அதனால் அந்த குன்றம் வெள்ளை நிற சட்டையை போர்த்தியது போல இருக்கும். வருந்தாதே.
பாடல் எண் 16. தலைவன் தலைவியிடமிருந்து விலகிச் செல்கின்றான்.
தெளிவளர்வான் சிலை செங்கனி வெண்முத்தந்திங்களின் வாய்ந்து அழிவளர் வல்லியன்னாய் முன்னியாடு பின் யானளவா ஒளிவளர் தில்லை ஒருவன் கயிலையுகு பெருந்தே துளிவளர் சாரற் கருந்துங்கனே வந்து தோன்றுவனே. வில் போன்ற புருவமும் கொவ்வை கனி போன்ற இதயமும் வெண்முத்து போன்ற பற்களும் முழு சந்திரன் போன்ற முகமும் கொண்ட பூங்கொடி போன்றவளே, தெளிவடைவாயாக. உன் தோழியர்களுடன் விளையாடுவாயாக. தில்லையில் உள்ளவனின் கயிலையின் தேனை சொர்கின்ற மலைச்சாரலில் உள்ளே மறைந்து இருந்து மீண்டும் வந்து தோன்றுவேன் என்று தலைவன் கூறினான்.
பாடல் எண் 17. தலைவன் தலைவி வாழும் சூழலையும் தோழியரையும் அறிந்து கொள்கின்றான்.
புணர்ப்போன் நிலனும் விசும்பும் பொறுப்புந்தன் பூங்கழலின் துணர்ப்போதெனக் கணியாக்குந் தொல்லோன் தில்லை சூழ்பொழில்வாய் இணர்ப்போ தனி குழலேடை தன் நீர்மையின் நீர்மையென்றார் புணர்ப்போ கனவோ பிரிதோ அறியேன் புகுந்ததுவே. மண்ணையும் விண்ணையும் மலைகளையும் படைப்பவனும் திருவடியை எனக்கு சூட்டுபவனும் கூத்தனும் ஆகிய ஈசன் தில்லையில் உள்ள சோலையில் தலைவியின் நிலைமை இத்தகையது என்றால் இவனை நாம் பெற்றது புணர்ச்சியில்தானோ, இல்லை கனவோ, வேறு எதுவோ? கிடைத்த இன்பம் எத்தகையது என்று அறிவேனோ?
பாடல் எண் 18. தலைவி தன் தோழியை தலைவனுக்கு காண்பிக்கின்றாள்.
உயிரொன்று உளமும் ஒன்றென்றே சிறப்பிவட்கு என்னோடென்ன பயில்கின்ற சென்று செவியுற நீள்படை கண்கள் விண்வாய் செயிரொன்று முப்புறஞ்செற்றவன் தில்லை சிற்றம்பலத்து பயில்கின்ற கூத்தன் அருளெனலாகும் பணிமொழிக்கே. முப்புறமும் அழித்தவன், அம்பலத்தில் கூத்து புரிபவன். தலைவியின் காதளவு நீண்ட கண்கள் என்னுடன் இவளுக்கு உயிரும் உள்ளமும் பெற்றோர்கள் செய்யும் சிறப்பும் ஒன்றே என்று சொல்வது போல் தோழியர் கூட்டத்தில் ஒருத்தியுடன் சென்றது.
அடுத்ததாக பாங்கற்கூட்டம்.